பரம்பரை பொக்கிஷம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மலர் மருத்துவம், மலர் மருத்துவம்னா என்ன, எப்படி அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக அறிமுக விளக்கமாக பல வகுப்புகளை பரம்பரை பொக்கிஷம் எடுக்க உள்ளது. குறிப்பாக மலேசியாவில் வாழும் தமிழர்களுக்காக இந்த வகுப்பு நடைபெற உள்ளது. ஏன்னா நம்மள நிறைய பேருக்கு நிறைய தெரியும். சித்த மருத்துவம் தெரியும், ஆயுர்வேதம் தெரியும், ஆங்கில மருத்துவம் அலோபதி தெரியும். இருந்தாலும் மலர் மருத்துவம் பற்றியும் தெரிவிப்பதற்காக பரம்பரை பொக்கிஷ குழு, பரம்பரை பொக்கிஷம் மலர் மருத்துவ குழு இலவச வகுப்புகளை, அறிமுக வகுப்புகளை எடுக்க உள்ளது. இது வரும் 20ஆம் தேதி 20/11/2024 அன்று மாலை 8 மணிக்கு, மலேசியா டைம் 8 மணிக்கு, இந்திய நேரம் மாலை 5:30. இந்த கிளாஸ் ரெகுலராக இருக்குங்க. ஒரு 2 வீக்ஸ்க்கு ஒரு தடவை இந்த வகுப்பு இருக்கும். உங்களுடைய அனைத்து விதமான சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெறலாம். ஏன்னா நம்ம ஒரு வகுப்பை படிக்கிறதுக்கு முன்னால் அது எனக்கு எந்த விதத்தில் உபயோகமாக இருக்கும், இதை நான் கற்றுக்கிறதுனால என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கும் நான் ஏதாவது உதவ முடியுமா, என்னுடைய நோய் தீர்வதற்கு இந்த மலர் மருத்துவம் உதவுமா அப்படின்னு உங்களுடைய எல்லா விதமான கேள்விகளுக்கும் மற்றும் இந்த வகுப்பை பற்றிய அறிமுக வகுப்பை பரம்பரை பொக்கிஷம் எடுக்க உள்ளது. இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் 20ஆம் தேதி புதன்கிழமை மாலை மலேசிய நேரம் 8 மணிக்கு. இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.